யாத்திராகமம் இருபத்தி மூன்று வசனம் இருபத்தி ஐந்து. உன் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். ஏதோ ஒரு விதமான பலவீனத்தினால நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. இந்த பலவீனம் என்னை விட்டு மாறாதா? அடிக்கடி இந்த பலவீனம் என்னை வந்து தாக்குகிறதே, மருந்து மாத்திரையா சாப்பிட்டுட்டு இருக்கிறேனே, எனக்கு இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்காக கர்த்தர் இன்னைக்கு பேசுகிறார். நான் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசிர்வதிப்பேன், உன் வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம், இந்த வியாதியை மாற்ற ஏசப்பாவால முடியும், கண்டிப்பா இந்த வியாதி என்னை விட்டு மாறும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள வேணும். விசுவாசத்தோடு கூட இப்போ நான் இந்த மாத்திரையை சாப்பிட்றேன், ஆனால் சீக்கிரத்தில் இந்த மாத்திரைகள் என்னை விட்டு மாறும் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட நம்ம அந்த மாத்திரையை உட்கொள்ளணும். இந்த மாத்திரையை சாப்பிடும்போதே ஒரு வெறுப்போட, என்ன வாழ்க்கை இது, ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு நிலமை, நான் மட்டும் ஏன் இத்தனை மாத்திரை சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு விரக்தியோட நம்ம அதை உட்கொள்ளாதபடிக்கு, உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் இருக்கலாம், நீங்கள் அநேக மாத்திரைகள் சாப்பிட்லாம், என்னோட கஷ்டம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் நம்ம முறுமுறுக்கிறதுனால ஒரு பலனுமே கிடையாதுங்க, அதுதான் உண்மை. மாறாக நம்ம அதை உட்கொள்ளும் பொழுது, இன்னைக்கு நான் சாப்பிட்றேன், ஆனால் ஒரு நாள் இந்த மாத்திரையெல்லாம் ஏசப்பா என்னை விட்டு மாற்றுவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட அதை நம்ம சந்தோஷமாக சாப்பிடும்போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ரொம்ப சந்தோஷமாக யாரும் மாத்திரையை சாப்பிட மாட்டாங்க தான், ஆனால் நாம் அப்படி செய்யணும். சந்தோஷமாக சாப்பிடாட்டியும் இது என் என்னை விட்டு மாறும் அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட அதை உட்கொள்ளணும். அண்ட் இன்னும் சிலர் சுகர் வந்துருச்சு, இனிமேல் இதை நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியாது, இதுக்கு ஒரு தீர்வு கிடையாது, வாழ்க்கை ஃபுல்லாக இந்த மாத்திரையை போட்டுட்டு இருக்கிற வேண்டியதான், ப்ரெஷருக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்க வேண்டியதா அப்படின்னு அதை நம்ம வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக கொண்டு வருகிறோம். அப்படியும் நம்ம செய்யக்கூடாது. ஏசப்பா எந்த வியாதியையும் நான் சுமக்கணும்னு அவர் அனுமதிக்கலை. சிலுவையில் எனக்காக எல்லாவற்றையுமே சுமந்து தீர்த்துட்டாங்க. நான் சுமக்க வேண்டிய தேவையில்லை. அதனால இந்த சுகரை கூட அது தலைமுறை தலைமுறையாய் வருகிற ஒரு வியாதியாக இருந்தாலும் அந்த சாப வியாதி என்ன தொடக்கூடாது, என் பிள்ளைகளை தொடக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வரணும். நம்ம டெஸ்ட் பண்ணும்போது நமக்கு சுகர் வந்திருந்தா கூட சோர்ந்து போகாமல் அதற்காக டெய்லி ஜெபிச்சிட்டே இருக்கணும். டாக்டர் என்ன அட்வைஸ் பண்ணுறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, தவறு கிடையாது. ஆனாலும் ஏசப்பா மேலே ஒரு விசுவாசத்தோட, ஒரு வைராக்கியத்தோட, எனக்கு இது சரி ஆகும், நான் எத்தனை வருஷம் இந்த மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, ஆனால் ஒரு நாள் எனக்கு ஏசப்பா இதிலிருந்து விடுதலை தருவாங்க அப்படிங்கிற ஒரு விசுவாசத்தோட அதை நம்ம சாப்பிடணும். அண்ட் நம்ம சாப்பிடுகிறதற்கு முன்பாக எத்தனை வேளை நம்ம சாப்பிட்டாலும் ஒரு நிமிஷம், ஏசப்பா நான் சாப்பிடுகிற இந்த சாப்பாடை எனக்கு ஆசிர்வாதமாக மாற்றி தாங்கன்னு ஜெபிச்சுட்டு சாப்பிடணும். அண்ட் இந்த நாட்களில் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், நம்மளுடைய சாப்பாடாக இருக்கட்டும், நிறைய வித்தியாசமாகுது. நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. அதை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம பண்ணுகிற ஜெபம், இயேசுவின் ரத்தம் அவைகள் எல்லாவற்றையுமே நன்மைக்கு ஏதுவாக மாற்றும். எவ்வளோ கெமிக்கல்ஸ் நீங்கள் சாப்பிடுகிற வெஜிடபிள்ஸில், ஃப்ரூட்ஸில் அவங்க சேர்த்துருந்தாலும் அதை ஒரு நிமிஷம் நம்ம ப்ரேயர் பண்ணி சாப்பிடும்போது அது நன்மையாக நமக்கு மாறும். அண்ட் ஒரு நாள் நான் என்ன சாப்பிடணும் அன் அப்படிங்கிற ஒரு ஜெபத்தையும் ஏசப்பா கிட்ட வைக்கணும். ஹெல்த்தியான ஃபுட்ஸ் சாப்பிடணும் ஏசப்பா, என்னை நீங்கள் நடத்துங்க. இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை நாளைக்கு ஃபுல்லாக, இன்னிலிருந்து இல்லை நாளையிலிருந்து நான் ஹெல்த்தியாக சாப்பிடணுன்னு ஆசைப்படுறேன். இப்படிப்பட்ட ஒரு வியாதி எனக்கு இருக்குது. இந்த வியாதி மாறணும்னா நான் எப்படிப்பட்ட உணவு உட்கொள்ளணும், என்னை நீங்கள் நடத்துங்க. இந்த ஜங்க் ஃபுட் மேலே இருக்கிற ஆசைகள், அதை பார்க்கும்போதோ இல்லை என்னை எனக்கு அதை சாப்பிடணுன்னு தோணும் போதோ அப்படிப்பட்ட ஆசைகள் எனக்கு வராதபடிக்கு காத்துக்கொள்ளுங்க. அண்ட் மொத்தமாக அதை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அப்பப்போ உங்களுக்கு ஆசை வரும்போது சாப்பிட்டுக்கலாம். ஆனால் டெய்லி சாப்பிட்றது, அடிக்கடி சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உங்கள் அப்பத்தையும் உங்களுடைய தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. வியாதியை உங்களிடத்திலிருந்து விலக்குவாராக. இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை, ஜீவனுள்ள இந்த வார்த்தையை இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. சீக்கிரத்தில் எத்தனை வருஷம் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தாலும் சரி, நிறைய மாத்திரைகள் நீங்கள் உட்கொண்டு கொண்டு இருந்தாலும் சரி, சீக்கிரத்தில் இயேசுவின் நாமத்தினால அதிலிருந்து ஒரு விடுதலையை, இந்த மருந்து மாத்திரையிலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கட்டளையிடுவாராக. சாப வியாதிகள், தலைமுறை தலைமுறையாய் தொடருகிற வியாதிகள் உங்களை தொடாது. உங்களுக்கு அப்புறம் அந்த வியாதி உங்கள் வீட்டை அணுகாது. ஆமேன். Have a blessed day. God bless you.